ஒரு பெரிய காட்டில் சிங்கம் ஒன்று மரத்தடியில நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த ஒரு சுட்டி எலி தூங்கிக் கொண்டிருந்த சிங்கத்தின் உடல் மீது ஏறி விளையாடத் தொடங்கியது. எலியின் சேட்டையால் சிங்கத்தின் தூக்கம் கலைந்தது. சிங்கத்தின் கோபம் சிங்கம் பயங்கரமான சத்தத்துடன் விழித்தது. தன் பெரிய நகங்களால் எலியை அமுக்கிப் பிடித்தது. சின்னஞ்சிறு எலியே, என் தூக்கத்தைக் கெடுத்த உன்னை இப்போதே கடித்துச் சாப்பிடப் போகிறேன் என்று சிங்கம் கோபமாக கத்தியது. எலியின் வேண்டுகோள் எலி பயந்து நடுங்கியது. தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள் ராஜா, என்னை விட்டு விடுங்கள். என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு நான் நிச்சயம் உதவி செய்வேன் என்று கெஞ்சியது. சிங்கமும் சிரித்துக்கொண்டே அந்த எலியை போக விட்டது. சிங்கத்திற்கு வந்த ஆபத்து சில நாட்கள் கழித்து வேட்டைக்காரர்கள் விரித்திருந்த ஒரு வலையில் சிங்கம் சிக்கிக் கொண்டது. சிங்கத்தால் அந்த வலையை அறுக்க முடியவில்லை. அது பயத்தில் உரக்க கர்ஜித்தது. அந்தச் சத்தத்தைக் கேட்ட எலி உடனே ஓடி வந்தது. தன் கூர்மையான பற்களால் வலையின் கயிறுகளை கடித்துத் துண்டித்தது. சிங்கம் வலையிலிருந்து தப்பியது. சிங்கம் எலியை பார்த்து, நண்பா, உன்னை சிறியவன் என்று ஏளனம் செய்தேன். ஆனா இன்னைக்கு நீ என் உயிரை காப்பாத்துனாய். மிக்க நன்றி என்று பாராட்டியது. நீதி: யாரையும் உருவத்தை வைத்து.